Welcome back to my channel நண்பா. நம்ம இன்னைக்கு Brick of Heaven என்ற சூப்பரான அனிமோட 4வது எபிசோடை பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டு பேரும் அவனே பார்த்துக்கிட்டு இருக்க நம்மளுடைய ஹீரோவோ, கெட்ட பயலே, இப்ப பாத்தியா நீ ஒரு ஸ்பைடர் மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு, ஏ எங்க லேடி ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லவும் நம்மளுடைய ஹீரோயின் திரும்ப நம்ம ஹீரோ வாயை பொளந்துக்கிறோம். நம்ம ஹீரோயினும் சிரிச்சுக்கிட்டு அப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டு, சார் நீங்க எனக்கு நன்றிலாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லவும், ஏ லாடு இதுக்கு முன்னாடி கேரேஜில் ஒரு பொண்ணு இருக்கிறதா சொன்னல, அது இவங்க தான், எப்படி இவங்க ரொம்ப அழகா இருக்காங்கல்ல, ஏ மாஸ்டர் நான் சொல்றது உங்களுக்கு கேக்குதா இல்லையான்னு நம்மளுடைய தம்பி சொல்ல, பரவாயில்ல உனக்கும் ஒரு நல்ல பார்வைதான் இருக்கும் போலன்னு தம்பி கிட்ட சொல்லிட்டு, மேடம் எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, என்னுடைய பேரு லீஜி, நான் ஆர்கிடெக்சர் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க, பிஜி காலேஜில் இருந்து வரேன்னு நம்மளுடைய ஹீரோ சொல்ல, you are welcome sir, என்னுடைய பேரு ஷீஃப் எங்கார் மிஸ்டர் லீ, நீங்க வந்து சாப்பாடு கூட இல்லாம இருந்தவங்களுக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றின்னு ஹீரோயின் சொல்ல, ஏன் மாஸ்டர் திடீர்னு உங்களுடைய ஆட்டிலிருந்து ரொம்ப பயங்கரமா சவுண்டு வந்துகிட்டு இருக்குன்னு நம்மளுடைய தம்பி சொல்ல, நீ தாண்டா ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் கம்முனாருன்னு சொல்லிட்டு, மிஸ்ஸி இதுக்கப்புறம் நீங்க என்ன லீனே கூப்பிடலாம், அது மட்டும் இல்லாம அந்த மாதிரி ஆளுங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா மட்டும் போதாது, வீக்கான ஆளுங்களுக்கு எப்படி உதவி பண்ணி மற்ற மனிதர்களையும் வாய வைக்கணுன்றத கத்து கொடுக்கணும்னு ஹீரோ சொல்ல, மிஸ்டர் லீ நீங்க ரொம்ப நல்லவரா இருக்கீங்க, நான் என்னுடைய ஃபேமிலிக்கு உண்மையாகவும் இருக்கணும், அதே சமயம் சாதாரண மனுஷங்களுக்கும் என்னால முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணணும், ஆனா அதெல்லாம் இதுக்கப்புறம் பண்ண முடியுமான்னு தெரியலன்னு ஹீரோயின் சொல்ல, நீங்க ஏங்க கவலைப்படுறீங்க, என்னை விட நீங்க தான் நிறைய சாப்பாடை கொடுத்துருக்கீங்க, அதனால நம்ம எல்லாரும் நல்லவங்க தான், நீங்களும் ரொம்ப சிறந்தவங்க தான் நம்மளுடைய ஹீரோ சொல்ல, நம்ம ஹீரோயினும் அதை கேட்டு சந்தோஷமாயிட்டு, சரி நீங்க இப்ப எங்க போய்கிட்டு இருக்கீங்க, எதுக்காக இவங்க கூட எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு ஹீரோயின் கேட்க, அட அது ரொம்ப பெரிய கதைங்க, அதை விடுங்க, நான் இப்ப வந்து ஜிக்யூ மிஸ்டி மவுண்டைனை நோக்கி போகணும்னு ஹீரோ சொல்லவும், சரி வாங்க போலான்னு ஹீரோயின் சொல்லவும் ஹீரோவும் அப்படியே கூட ஓடி போயிடுறான். பார்த்தா அவன் இன்னும் உயிரோட தான் இருக்கான். மிஸ்ஸி இப்ப நீங்க உங்க ஆளுங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு எங்க போய்கிட்டு இருக்கீங்கன்னு ஹீரோ கேட்க, நாங்க வந்து லாங் டூக்கு போய்கிட்டு இருக்கோம்னு ஹீரோயின் சொல்ல, திடீர்னு அந்த இடத்துல என்னவோ சவுண்டு கேட்க பார்த்தா பேட் ஸ்பிரிட் அந்த இடத்துல வந்துகிட்டு இருக்க, ஹீரோ டக்குன்னு அவனுடைய ஸ்டோனை யூஸ் பண்ணி ஷீல்டு மாதிரி தடுக்க ட்ரை பண்ணி தடுக்க முடியாம கீழே வந்து விழுந்துறான். என்னடா இதை நீ கொஞ்சம் கூட எதிர்பார்த்து இருக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு டக்குன்னு அவன் பேட் ஸ்பிரிட்டா மாதிரி வந்துகிட்டு இருக்க, ஹீரோவும் அவனுடைய பவர் எல்லாத்திலிருந்து தப்பிச்சு ஓடிக்கிட்டே இருக்க, அவனும் டக்குன்னு ரக்கையை யூஸ் பண்ணி அடிக்க வர ஹீரோ ஜஸ்ட் மிஸ்டில் அதுல இருந்து தப்பிச்சாரான். சீக்கிரம் எதனா பண்றான்னு நம்மளுடைய ஹீரோ சொல்ல, நம்ம தம்பி வெளியில வந்துட்டு அந்த ஸ்கார்பியனுடைய சோலை வெளியில வர வைக்க ஹீரோ பார்த்துட்டு அங்கேயே நிற்கவும் டக்குன்னு அந்த ஸ்கார்பியனுடைய சோல் போய் அவனை அடிச்சு கீழே தள்ளிடுது. நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டான்னு சொல்லிட்டு அவன் அடிக்க வர நம்மளுடைய ஹீரோயின் அந்த இடத்துக்கு வந்துட்டு அவளுடைய பவர் எல்லாத்தையும் அனுப்பி அவனை அடிச்சுக்கிட்டே இருக்க நம்ம ஹீரோவும் அவனுடைய பிரிக்கோடைய பவரை யூஸ் பண்ணி அவனை போட்டு பயங்கரமா அடி அடின்னு அடிக்கவும் அவன் அப்படியே அந்த இடத்துல கீழே விழுந்துடுறான். பார்த்தா திருப்பி அவன் எழுந்து வரவும் ரெண்டு பேரும் அந்த இடத்துல இருந்து தெரிச்சுக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிடறாங்க. நான் உங்களுடைய ரத்தத்தை குடிக்காம விட மாட்டேன்டா அப்படின்னு அவன் கத்திக்கிட்டு இருக்கான். சீனை கட் பண்ணா மிஸ்டர் லீன் போன தடவை நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன்றது எனக்கே ஞாபகம் இல்லை அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கமும் எனக்கு வந்து லாங்டூர்ல இருக்கிற கோல்டு ஷெல்லுக்கு மேல ஒரு கண் இருக்கு, அது எனக்கு கொடுக்குறியான்னு அவன் கேட்டுக்கிட்டு இருக்க. அட பாதி வருஷம் எங்களுடைய ஃபேமிலி ப்ராஃபிட்ல இருந்து நீங்க கேட்கறீங்களேன்னு அவர் கேட்க, அதை பத்திலாம் எனக்கு எதுவும் தெரியாது, நீ மத்தவங்க கிட்ட என் கூட கனெக்ஷன் வச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு உனக்கு வேணுன்ற வேலை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கியாடான்னு அவன் கேட்க, பார்த்தா அந்த இடத்துக்கு அந்த பொண்ணு ஓடி வந்துட்டு செகண்ட் அங்கிள் என்னுடைய அம்மாவை போக விடுங்கன்னு அவன் கேட்டுக்கிட்டு இருக்க, கெஸ்ட் வந்திருக்காரு, நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு முக்கியமான விஷயத்த பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம், நீ என்ன இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கன்னு அவர் கேட்க, அவ்வளோ அப்படியே முட்டிய போட்டுக்கிட்டு நான் பண்ணது தப்பு தான், என்ன மன்னிச்சிருங்க, நீங்க எந்த பனிஷ்மெண்ட்டை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன், ஆனா என்னுடைய அம்மாவை போக விட்டுருங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்க, அவனும் டக்குன்னு அவளை அடிச்சு கீழே தள்ளிட்டு யார் அங்கே சீக்கிரமா வந்து இவளை தூக்கிட்டு போயிட்டு வெளியில எங்கனா கடாசுங்கடா, அப்பதான்டா இவளுக்கு அவ பண்ண தப்பு புரிய வரும்னு அவரு சொல்லிக்கிட்டு இருக்க, சரின்னு சொல்லிட்டு எவனோ ரெண்டு பேரும் வந்து அவளை அங்கிருந்து தூக்கிட்டு போயிடுறானுங்க. டென்சாங்க லீஜியை பிடிச்சிக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் வெயிட் பண்ணாம தகவலை என்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. சீனை கட் பண்ணா ரெண்டு பேரும் அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு வேகமா வந்துகிட்டு இருக்க
பார்த்தா நம்மளும் முன்னாடி பறந்து வந்துடுறான்.
நம்ம ஹீரோ பயங்கரமா கடுப்பாயிட்டு இந்தாடா என்னுடைய பிரீக்க சாப்பிட்றான்னு சொல்லிட்டு அவனுடைய வாயில அடிக்க போவ அவனோ டக்குன்னு அவனுடைய பவர் யூஸ் பண்ணி நம்ம ஹீரோவே அடிச்சு கீழே தள்ளிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கவும் நம்மளுடைய ஹீரோயின் வந்துட்டு அவளுடைய பவர் அனுப்ப அவன் அந்த எல்லா பவர்ல இருந்து தப்பிச்சு ஹீரோயின் சைடு வந்துகிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் பயப்பட ஆரம்பிக்கவும் திடீர்னு எங்க இருந்த ஒரு பவர் வந்து அவனை அடிச்சு கீழே தள்ளிடுது. டே பேட்மேன் நான் எங்க இருக்கேன், நான் முடிஞ்சா என்ன புட்ரா பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கிருந்து ஓட அவனும் பயங்கரமா கடுப்பாயிட்டு நம்ம ஹீரோ சைடு வேகமா போக ஆரம்பிக்கவும் ஹீரோயினும் அப்படியே பின்னாடியே கிளம்பிடுறா. நம்ம ஹீரோவும் அவனுடைய பவர்ல இருந்து எப்படியோ தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் பின்னாடியே வரத்த அவன் பார்த்துட்டு வேகமா அங்கிருந்து போயிட்டு ஹீரோயின் பின்னாடி வந்துடுறான். நம்ம ஹீரோயினை பயந்துகிட்டு கண்ணை மூடிட்டு கண்ணை திறந்து பார்த்தா நம்மளுடைய ஹீரோ முன்னாடி நின்னுட்டு ஹீரோயினை காப்பாத்திடுறான். பார்த்தா அவனுடைய கையை உடம்புக்கு அந்த சைடு வரைக்கும் வந்துட்டு இருக்கு. அவனோ வில்ல சிரிப்பு சிரிச்சுட்டு ஹீரோவை தூக்கி அடிச்சிடறான். நம்ம ஹீரோவோ ஒண்ணும் முடியாம பாத்துக்கிட்டு இருக்க லீஜின்னு சொல்லிக்கிட்டு ஹீரோயின் ஓடி வரவும் அவனும் ஹீரோயின் அடிக்க வந்துடுறான். நம்ம ஹீரோவோ கண் முழிச்சிட்டு இது என்ன இடம், இது ஏதோ சோல் ஸ்பேஸ் மாதிரி தெரியுது, நான் இப்ப எதுக்காக இங்க இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுடைய எனர்ஜி எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, கிட்டத்தட்ட நீங்க இப்ப செத்து போயிட்டீங்கன்னு நம்மளுடைய தம்பி சொல்லவும் என்னன்னு நம்மளுடைய ஹீரோ கேட்க, நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல, உங்களுடைய பவரை யூஸ் பண்ணி அந்த ஃப்ளோட்டிங் ஐலாண்டை நீங்க சரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய சோல் திருப்பி பயபடியா மாறிடும். எதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சீக்கிரமா இதை சரி பண்ணுங்கன்னு நம்மளுடைய தம்பி சொல்ல ஓகேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஹீரோவும் அவனுடைய பவரை யூஸ் பண்ணி அதை சரி பண்ண ஆரம்பிச்சாரான். பார்த்தா நம்ம ஹீரோயினும் உருண்டுகிட்டு வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கவும் உன்னுடைய எனர்ஜியை நீ வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அடிக்க வர திடீர்னு அவனுடைய கையில என்னவோ வந்து குத்திருது. ஹீரோயினும் அதை பார்த்துக்கிட்டு இருக்க பார்த்தா ஹீரோயின் கூட காடா வந்தவன் அந்த இடத்துல நின்னுகிட்டு இருக்க நீங்களான ஹீரோயின் சொல்ல அவரோ டக்குன்னு அவனை தூக்கி தூரம் கடாசிட்டு மிஸ் உங்களுக்கு எதுவும் ஆகல இல்ல, நீங்க நல்லா தானே இருக்கீங்கன்னு ஹீரோயின் கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்க. எனக்கு எதுவும் ஆகல, நான் நல்லா தான் இருக்கேன், என்னை காப்பாத்த வந்து அவருக்கு தான் பயங்கரமா அடிபட்டு இருக்கு, சீக்கிரம் போயிட்டு அவரை காப்பாத்துங்கன்னு ஹீரோயின் சொல்ல அவரோ வந்துட்டு நம்மளுடைய ஹீரோவை பார்த்துக்கிட்டு இருந்துட்டு வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தலையாட்ட இதுக்கு வாய்ப்பு இல்லை, இந்த மாதிரி நடக்க கூடாதுன்னு ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா. டே கிளவா உன்னுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இங்கிருந்து கிளம்புடான்னு பேட்மேனை சொல்லிக்கிட்டு இருக்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா உலகத்துக்கே நல்லது செய்ய நினைக்கிற ஒரு மனுஷனுடைய பொண்ணை காயப்படுத்திருப்ப, அதுக்கு பதிலா திருப்பி நான் உனக்கு இதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவருடைய பவரை அனுப்பி பேட்மேனை அடிச்சிடுறாரு. மிஸ் நம்ம இங்கிருந்து போயிடலான்னு அவரு சொல்லவும் நம்ம லீஜிய கூடவே கூட்டிக்கிட்டு போயிட்டு நம்ம கிட்ட இருக்கிற ஹெர்ப்ஸுங்களை பயன்படுத்தி கண்டிப்பா இவனை காப்பாத்திடலான்னு ஹீரோயின் சொல்ல மிஸ் அவருடைய சோலு கிட்டத்தட்ட காணாம போயிடுச்சு, அது மட்டும் இல்லாம அவருடைய இதய துடிப்பும் குறைஞ்சு போயிடுச்சுன்னு அவரு சொல்லிக்கிட்டே இருக்க ஹீரோயின் அதை எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்படின்னா நான் என்னுடைய சோல் எனர்ஜியை கொடுத்து அவனுடைய இதய துடிப்பை வர வச்சு நான் அவனை காப்பாத்தியே தீருவேன்னு சொல்லிட்டு அவளுடைய சோல் எனர்ஜியை ஹீரோக்குள்ளார அனுப்பிக்கிட்டு இருக்க அப்படியே நம்மளுடைய ஹீரோவும் தம்பி சேர்ந்துக்கிட்டு அந்த இடத்த எப்படியாவது பயப்படியா மாத்தி ஆகணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. பார்த்தா நம்ம ஹீரோக்கு திடீர்னு என்னவோ ஆக ஆரம்பிச்சு கீழே விழுற மாதிரி போகவும் ஹீரோயினோடைய சோல் எனர்ஜி வந்து ஹீரோவை பிடிச்சிக்கிட்டு அவனுக்கு எனர்ஜியை கொடுத்துக்கிட்டு இருக்கு. மாஸ்டர் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, வெளியில இருந்து யாரோ சோல் எனர்ஜி உங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நம்மளுடைய தம்பி சொல்ல அப்படின்னா இதுக்கப்புறம் டைமை வீணாக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஹீரோ பவர் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு இருந்து திருப்பி அனுப்பிக்கிட்டு இருக்க பார்த்தா அப்படியே நம்மளுடைய ஹீரோயினுக்கும் என்னவோ ஆக ஆரம்பிச்சு நம்மளுடைய ஹீரோ மேலே விழுந்துடுறா. பார்த்தா நம்மளுடைய ஹீரோவோ பயபடியா அந்த இடத்த ரொம்ப அற்புதமா மாத்திட்டான். அப்படியே அவனுடைய கல்லும் அப்கிரேட் ஆயிட்டு அவனுடைய உடம்புல இருந்த காயத்தையும் சரி பண்ணிடுது. நீங்க இப்ப வந்து காயிட்டான் ஸ்பிரிச்சுவல் ஸ்கில்ல ஓபன் பண்ணிட்டீங்க, அதனால தான் உங்களுடைய காயம் எல்லாம் சரியாயிடுச்சு. இன்னும் சில விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இதை படிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய தம்பி ஏதோ ஒரு புக்கை கொடுத்துட்றோம். அப்படின்னா இதுக்கப்புறம் அந்த பேட் மான்ஸ்டரை பத்தி நான் எந்த ஒரு கவலையும் பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே நம்மளுடைய ஹீரோயின் ஓடி வந்ததை யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். ஐயோ மிஸ்ஸிக்கு என்ன ஆச்சோன்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்க அப்படியே இந்த எபிசோட முடிக்கிறாங்க. மறக்காம வீடியோக்கு லைக் போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் கொடுத்து வைங்க. அப்பதான் இதுக்கப்புறம் போடுற வீடியோ எல்லாம் டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். மறக்காம இந்த மாதிரி அனுப்பி பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோவை ஷேர் பண்றேங்க. நான் உங்களை அடுத்த எபிசோட்ல மீட் பண்றேன். See you guys.